எங்க வீடியோ பார்க்காம மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தென்னை மரத்துல ஏறிட்டேன். தோட்டத்துக்கார் பார்த்துட்டா, யாரா அவன் தென்னை மரத்துல? ஐயா நான் தாங்க அசலூர் தெரியாம ஏறிட்டேன். என்ன தெரியாம இருக்காங்கன்னா கைவேஸ் ரோடா போட்டிருக்கு. இல்ல புல்லு புடுங்குறக்கா ஏறினேங்க. மரத்துல எது புல்லு? அதான் இல்லை இறங்கிட்டேன். இரு உங்க அப்பாட்ட சொல்றேன்.
இந்த லேடிஸை பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கும். யூடியூப்ல எல்லா சமைக்கிறதும் பார்க்குறது. நண்டு வறுவல் செய்வது எப்படி, நத்தை செய்வது எப்படி, அவங்க அத்தையும் அதை படிக்குது. எல்லாம் செஞ்சுட்டு இத்தனையும் படிச்சுட்டு யூடியூப்ல 20 பார்த்துட்டு என்ன வைக்குதா, உப்புமா தான் செய்யுது. இதுக்கு எதுக்கு நீ யூடியூப்?
ஆமா, பாஸ்போர்ட் வச்சுதான்.
எப்படி போனீங்க? துபாய் எப்படி போனீங்க?
என்ன அதுக்கும் பாஸ்போர்ட் வச்சுதாயா?
அபுதாபி?
ஏ கூறுகிட்ட கேட்டுக்கிட்டு, அதுக்கும் பாஸ்போர்ட் தான்.
பாஸ்போர்ட் இல்லாம ஒரு நாட்டுக்கு போலாம் தெரியுமா?
ஆச்சரியமா இருக்கு. எந்த நாட்டுக்கு?
செட்டி நாட்டுக்கு.
ம்.
எங்க சேனல் பாத்தீங்களே, எங்க சேனல் பாத்தீங்களே, லைக் போட்டீங்களா? ஒரு லைக் ஆச்சும் பண்ணுங்க, இல்ல ஷேர் பாச்சும் பண்ணுங்க.